ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அன்னபூர்ணியம்மா, அவங்க இருந்துக்கிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே தேட முடியுமோ அங்கெல்லாம் தேடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொம்பளை மூலியமாக எப்படியாச்சும் திவாகரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாடுபடுறாங்க. அந்த நாள் சீக்கிரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க ரொம்பவே சீக்கிரமாக வந்துடுச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப நல்ல நேரம்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம நினச்ச எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் நடக்குது. அதுக்காக நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே ஒரு கருத்தை சொல்லி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த இருக்கா இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு நம்ம என்ன தான் பிளான் பண்ணாலும் நம்ம நினைக்கிறது எதுவும் நடக்காது, அது அது நடக்கிறபடி தான் நடக்கும். அதனால் சின்ன பிளான் இருந்தாலும் பெருசாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த உடனே பெருசாக செஞ்சால் எல்லாமே லாஸில் தான் நிற்கும். அதனால் கொஞ்சமாச்சும் உஷாராக இருக்கணும். இப்போ வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா அந்த மனோகர் காலில் விழுந்து கெஞ்சினதுனால அவர் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக நான் எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன், உங்களை காப்பாற்ற தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, சரி இது ஏதோ நல்ல இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் மீட்டாக கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இந்த ராஜேஸ்வரியும் சரி, நான் பெத்த பொண்ணு ரஞ்சிதாவும் சரி, கொஞ்சம் கூட சரியில்லை. அவங்களுடைய எண்ணம் முழுக்க இந்த மாடுலர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் இருக்குது. அதுக்காக நம்ம அதையே நினச்சிருக்க முடியாதுல்ல, கொஞ்சமாச்சும் திருந்தி வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு இங்கே என்னடா வேலை பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு திறந்துட்டு வர அங்கே எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம நிஷா. அதுக்கு காரணம் அவங்க மேலே வச்சிருக்கிற பாசம் தான். அந்த பாசத்தினால தான் இப்படி ஒரு வேலை நடந்திருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா அதை கொடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் என்ன எதுவுமே இப்போ நடக்காமல் போயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது ஏதோ அதுதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இது பண்ணுறோம். அதுக்கப்புறமா இங்கே எப்படியோ ஒன்று நம்ம மல்லிக்கு உண்மை வந்து தெரிய வரப்போகுது. அது வந்து மனோகர் தான் உண்மையை சொல்ல போகிறாரு. இது மூலிமா ஏதாச்சும் ஒரு கேஸ் முடிஞ்சு விஜய் வெளியே வந்தால் சரி, அதனால் யாருக்கு என்ன ஆனாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்ம வேலை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு காத்துட்ருக்காங்க எப்போ விஜய் வெளியே வருவாருன்னு சொல்லிட்டு. அடுத்து இயரிங் நடக்குது. இவங்களால் முடிஞ்ச எல்லா இன்ட்டையும் எடுத்து வச்சுருக்காங்க. கடைசி நேரத்தில் ஏதாச்சும் ஆட்டிய போகிறதுக்கு வருவாங்க நல்லாவே தெரியும். அதனால தான் அங்கே 4 அடியாளுங்களை வர வச்சுருக்காங்க. அது மூலியமாக இங்கே எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனாலும் ப்ரெஸ் மீட் முன்னாடி நம்ம மனோகர் இருந்துக்கிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. இங்கே நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் என் பொண்ணு ரஞ்சிதாவும் அந்த ராஜேஸ்வரியும் தான். அவங்க ரெண்டு பேரும் பண்ண வேலைனால எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் நடுத்தெருவில் நின்றுருக்காங்க தெரியுமா? அது எல்லாம் தெரிஞ்சிருந்தா ஏன் அவங்க இப்படி இருக்க போகிறாங்க? அதனால் எப்படியாச்சும் விஜயை காப்பாற்றுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜுக்கே அவர் வந்துக்கிட்டு அந்த மரண வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா இவங்களை பற்றின உண்மையை சொன்னதுக்கப்புறம் அவங்க உயிரோட விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக விட மாட்டாங்க. அவங்கள மாதிரி கேவலமான ஆளுங்க இருக்கிற வரையும் கண்டிப்பாக யாரும் வாழவே முடியாது. அதனால தான் இதை மரண வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அதை பார்த்தா ஜட்ஜுக்கே கண்ணை கலங்கிறது. ஏன்னா அங்கே வந்து ரஞ்சிதா பண்ண வேலையும் சரி, ராஜேஸ்வரியும் பண்ண வேலையும் சரி, கொஞ்சம் நஞ்சமாக ரொம்பவே பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் காரணமான அந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் நீ ஒரு நீண்ட நாள் கடுங்காவல் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க சந்தோஷமாக வந்து சமைக்கல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா சந்தோஷமாக இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்படியோ ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சுல, அதனால் இது எல்லாத்துக்கும் காரணம் அன்னபூர்ணி அம்மாவும் சேர்ந்து தான் இது எல்லாத்தையும் பண்ணாங்க. அதனால் ஒரு வழியாக இது முடிஞ்சிருச்சு. ஆனால் மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பிக்கும். ஏன் ஆரம்பிக்காம போகும்? கண்டிப்பாக ஆரம்பிக்கும். என்னதான் நம்ம நினச்சது நடக்கலைனாலும் கண்டிப்பாக வேறு ஏதாச்சும் ஒன்று நடக்கும். இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சும்மா இருப்பாங்களா? உள்ளே போனவங்க வேறு ஏதாச்சும் பிளான் பண்ணுவாங்க. அந்த நிஷா வெளியே தானே இருக்கா, அவகிட்ட சொல்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணுன்னு சொன்னால் அவ்வளோ 1008 இது ரூல்ஸ் பேசுவாள். அதனால் நம்ம எதையும் காதில் போட்டுக்காம இவங்க ரெண்டு பேரும் உள்ளே தள்ளுறதை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, இந்த சஞ்சய் பையன் பிரச்சனை இருக்காது. அதுக்காக நம்ம சும்மா இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடணும். இல்லைன்னா வெண்பா குட்டியும் சரி அவங்க ஃபேமிலியும் சரி ரொம்ப கஷ்டம்தான் பட போகிறாங்க. ஏதோ ராமர் வனவாசம் போன மாதிரி இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர்னு சொல்லிட்டு அவங்களுடைய இதை பார்த்தீங்களா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, எல்லாமே ஒரு லிமிட் தான். இருக்கிறப்ப செய்யலாம், இருக்கிறப்ப இல்லாதப்ப செய்யாமல் விட்டுறலாம். அதுதான் லாஜிக். அது தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாருமே சந்தோஷமாக வாழலாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.